ஆண்களைப் பற்றி ஒரு மனைவி எழுதியது. ஆண் என்பவன் கடவுளின் உன்னத படைப்பு. சகோதரிகளுக்காக இனிப்புகளை தியாகம் செய்வான். பெற்றோர்களின் மகிழ்ச்சிக்காக தன் கனவுகளை தியாகம் செய்வான். காதலிக்கு பரிசளிக்க தன் பரிசை காலி செய்வான். மனைவி மற்றும் குழந்தைகளுக்காக தன் இளமையை அடகு வைத்து அலட்டிக் கொள்ளாமல் வெளிநாட்டில் அயராது உழைப்பான். எதிர்காலத்தில் லோன் வாங்கி வீடு கட்டிவிட்டு அதனை அடைக்க வாழ்நாள் முழுவதும் லோலோ என்று அலைவான். இந்த போராட்டங்களுக்கிடையே மனைவி, தாய், முதலாளிகளின் திட்டுக்களை வாங்கி கொண்டு சகித்து கொண்டு ஓடுவான். அடுத்தவர்களின் மகிழ்ச்சிக்காக தன் ஆயுள் முழுவதும் அர்ப்பணிப்பவன். அவன் வெளியே சுத்தினால் உதவாக்கரை என்போம், வீட்டிலேயே இருந்தால் சோம்பேறி என்போம். குழந்தைகளை கண்டித்தால் கோபக்காரன் என்போம், கண்டிக்கவில்லை என்றால் பொறுப்பில்லாதவன் என்போம். மனைவியை வேலைக்கு செல்ல அனுமதிக்கவில்லை என்றால் நம்பிக்கை இல்லாதவன் என்போம், அனுமதித்தால் பொண்டாட்டி காசுல சாப்பிடுபவன் என்போம். அம்மா சொல்வதை கேட்டால் அம்மா பையன் என்போம், பொண்டாட்டி சொல்வதை கேட்டால் பொண்டாட்டி தாசன் என்போம். ஆக மொத்தம் ஆண்களின் உலகமே தியாகங்களும் வியர்வையாலும் பிணைக்கப்பட்டது. இந்த கவிதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போல கதை கவிதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்களை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு மறக்காம கமெண்ட் செய்யுங்க.